அனைவருக்கும் வணக்கம். படித்தது பிடித்தது பகுதியில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற புத்தகம் வந்து ஒரு உலக பிரசித்தி பெற்ற புத்தகம், ஓநாய் குலச்சின்னம், wolf totem என்று சொல்லி இங்கிலீஷில் வந்திருக்கும். அந்த புத்தகத்தை எங்களோட இயக்குனர் வெற்றிமாறன் வந்து இந்த புத்தகத்தின் முக்கியத்துவம் தெரிஞ்சு வந்து தமிழில் அதில் பதிப்புரிமையை வேண்டி இந்த புத்தகத்தை வந்து தமிழில் வெளியிட்டிருக்கிறார். இந்த புத்தகத்தின் முக்கியத்துவம் வந்து இந்த புத்தகம் 2004 காலப்பகுதியில் பதிப்பாகின உடனேயே 2 வருஷத்துக்குள்ளேயே 40 லட்சம் பிரதி வந்து விற்பனையானது. இப்போ வந்து நான் நினைக்கிறேன் பல கோடிக்கணக்கில் இந்த புத்தகம் விற்பனையாயிருக்கும். ஒரு நல்ல புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதினவர் வந்து ஜியாங் ரோங் வந்து புனை பேர்லான்னு எழுதியிருக்கிறார். இதை யார் எழுதினன்னு சொல்லி என்ன வடிவா தெரியாது. இந்த புத்தகம் இதை பற்றி தான். எப்படி என்றால், மங்கோலியாவின் ஒரு நாடு உங்களுக்கு தெரியும். அதில் ஒலான் புலாக் என்று சொல்கிற ஒரு பெரிய ஒரு மேய்ச்சல் நிலம், புல்வெளி பிரதேசம், மலை சார்ந்த ஒரு பிரதேசம் இருக்கும். அதில் வந்து இந்த மேய்ச்சல் நிலத்தை அண்டி வாழ்கிற மக்கள், பழங்குடி மக்கள் வாழ்ந்து வருவினர். அப்போ அந்த கலாச்சாரத்தையும் அந்த கலாச்சாரத்தை படிக்கிறதுக்காண்டி சைனாவிலேருந்து ஒரு 100 ஸ்டூடெண்ட் அந்த இடத்துக்கு போய் அந்த புல்வெளி அந்த அந்த வெளி பிரதேசத்தில் வாழ்கிற மக்களை பற்றியும் அதில் வாழ்கிற ஸ்பெஷலி இந்த ஓநாய்களை பற்றியும் படிக்கிறதுக்காண்டி ஒரு 100 பேர் கொண்ட ஸ்டூடெண்ட் வந்து அங்கே போவினம். அதில் ஜென்சென் என்ற ஜென் என்ற ஒரு ஸ்டூடெண்ட், ஜாங் என்ற ஒரு ஸ்டூடெண்ட் தான் இதில் பொதுவான கதாநாயகராக இருப்பார். இந்த கதையிலேயே மெயின் கேரக்டர் வந்து பில்ஜி என்ற ஒரு மனுஷர், அதாவது இந்த பழங்குடி இன மக்களின் அந்த நாடோடி மேய்ச்சல் நில மக்களின் தலைவராக அவங்க பார்க்கிறவர் வந்து இந்த பில்ஜி என்றவரும், உல்ஜி என்று இன்னொரு இருப்பார். ஆனால் மெயினாக வந்து இந்த கதையின் கேரக்டர்ஸ் வந்து பில்ஜி என்ற இந்த முதியவரும் ஜென் என்ற கேரக்டரும் தான். ரெண்டு பேரும் டயலாக் தான் இந்த கதையா இருக்கும். அதை மீறி இந்த கதையில கதாநாயகன் நான் யாரை சொல்லுவேன்னு சொல்லி சொன்னால் இந்த ஓநாய் கூட்டத்தை அல்லது இந்த ஓநாய்களை தான் சொல்லுவேன். இந்த கதை இப்படித்தான் இருக்கும். பெரிய உயிரான புல்களை நாங்கள் சின்ன உயிரை நினைப்போம். பெரிய ஆயிரக்கணக்கான மைல்கள் பரவி கிலோமீட்டர் பரவி இருக்கிற இந்த பெரிய உயிரினம் வந்து நாங்கள் மனுஷர்கள், மற்ற நாய், மாடு, கோழி, இந்த குதிரைகள், ஆடுகள், இதெல்லாம் சின்ன உயிரினங்கள் என்று சொல்லி இந்த கதையில குறிப்பிடப்பட்டிருக்குது. அப்ப இந்த உணவுச் சங்கிலி எங்களுக்கு தெரியும் தானே, இந்த புல் அதுல என்ன அடுத்த அடுத்ததான் கடைசியா நாங்கள் மனுஷன்ல இந்த உணவுச் சங்கிலி தங்கி இருக்கிறதால ஒரு சின்ன உயிரினத்துக்கு பாதிப்பு வாரதால அழிக்கிறதால மிகப்பெரிய சூழல் பாதிப்பு ஏற்படுத்தும் என்றதான் இந்த கதை என்று சுருக்கம் என்று சொல்லலாம். இதை எப்படி சொல்றேன், அந்த மேய்ச்சல் நிலத்துல வந்து அந்த பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வரைக்குள்ள அந்த அந்த புல் நிலத்தை பாதுகாக்கிற பாதுகாவலனா இந்த ஓநாய்கள்லாம் இருக்கு. எப்படி என்று சொல்லி சொன்னால், இந்த புல்லை மேய்கிறது வந்து ஆடு மேயும், மாடு மேயும், குதிரை மேயும், மான்கள், மரைகள், காட்டு உயிரினங்கள் எல்லாம் மேயும். அதே நேரத்துல இங்க அந்த அந்த மேய்ச்சல் நிலத்துல விவசாயத்தில் உள்ள இதுகளை இதுல வந்து அணில் பாதிப்பு செலுத்தும், முயல்கள் பாதிப்பு செலுத்தும், மான்கள் பாதிப்பு செலுத்தும். அப்ப இந்த ஓநாய்கள் எப்படி உதவுதுன்னு சொல்லி சொன்னால், மான்களை வேட்டையாடுறதன் மூலமும் அங்க உள்ள முயல்கள், அணில்கள், மர்மோட்டுகள் என்று சொல்றது, எலிகள், இதுகளெல்லாம் வேட்டையாடுறதன் மூலம் அளவா, அதாவது அளவான எண்ணிக்கையில மான்களையும் அளவான எண்ணிக்கையில முயல்களையும் மர்மோட்டுகளையும் அணில்களையும் மெயின்டைன் பண்றதால புல் நிலம் வந்து மெயின்டைன் பண்ணப்படும். அதாவது அதன் அளவுல வந்து பாதிப்பு வராம இருக்கும். அப்படி பாதிப்பு வராம இருந்தா தான் ஆடுகளும் மாடுகளும் குதிரைகளும் வந்து அந்த புல் வந்து அவற்றுக்கு சாப்பாடா கிடைக்கும் என்றுதான் இதுல கதையா சொல்லியிருந்தாலும், எனக்கு இதுல மெயினா பிடிச்சது வந்து இந்த ஓநாய்களின் கரெக்டர். எங்களுக்கு தெரியும், ஜெங்கிஸ்கான் என்று சொல்ற ஒரு மன்னன் வந்து குறைஞ்ச தொகையை உடைய மக்கள் தன் படை வீரர்களை கொண்டு உலகத்தின் பாதியை வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தவர் போரால. அந்த போடுற வல்லமையும் தந்திரத்தையும் வந்து எங்கே இருந்து அவர் கற்றார் என்று சொல்லி சொன்னால், ஓநாய்கள்கிட்ட இருந்தான் அவர் கற்றுக்கொண்டார் என்றுதான் உண்மை. நான் ரெண்டு மூணு உதாரணம் சொல்றேன். ஓநாய்கள் மான்கள் எப்படி வேட்டையாடும் என்று சொன்னால், விடியப்புறத்துல அண்ணளவா ஒரு 4 மணி போலதான் மான்களை தாக்குமாம். ஏனென்றால் மான்கள் வந்து இரவு நித்திர கொண்டா பிறகு 4 மணி அளவில தான் மான்களுக்கு வந்து யூரின் பாஸ் பண்ணணும். அதாவது அது யூரின் பிளடர் வந்து நிரம்பி இருக்கு. அப்ப அந்த நேரம் பார்த்து வந்து என்ன செய்யுமாம், ஓநாய்கள் கட்டளையிட்டு தாக்கத்தில் ஈடுபடுமாம். ஏனென்றால் யூரின் டேங்க் நிரம்பின நேரத்துல மான்களால் அதிவேகமாக ஓட முடியாது. அப்படி ஓடினால் வந்து அந்த யூரின் டேங்க் வந்து வெடிக்கும். அதுக்கு பிறகும் கூட மானால ஓட முடியாத நிலை ஒன்று ஏற்படும். அந்த சூழ்நிலையை வந்து தந்திரமா வந்து ஓநாய் அதை பயன்படுத்தும் என்று இங்க சொல்லப்படுது. அதே மாதிரி ஓநாய்கள் வந்து மான்களை வேட்டையாடைகளை ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தும், குதிரைகளை வேட்டையாடைகளை உண்டு, மனிதர்களை தாக்கைகளை உண்டு, முயலை வேட்டையாடைகளை உண்டு, இப்படியாப்பட்ட ஆடுகளை வேட்டையாடைகளை உண்டு என்ற மாதிரி தன்னை ஸ்ட்ராட்டஜியை வச்சிருக்கும். உதாரணத்துக்கு மான்களை வேட்டையாடைகளை என்ன செய்ய மாட்டா, மான்களை திலத்தி கொண்டு ஒரு குளத்துக்குள்ளேயோ அல்லது நீர்நிலைக்குள்ளேயோ தள்ளிவிடும். தள்ளிவிட்டு அதுக்கு அங்கால அது ஓட இல்லாத நிலை ஒன்று வரும்ன்றது மாதிரியும் அது பயன்படுத்துது. குதிரைகளை வேட்டையாடைகளை வந்து ஒரு கட்டத்துல குதிரைகளை பழி வாங்குறதுக்காண்டி குதிரையின் அடிப்பக்கத்துல, அதாவது வயிற்று பக்கத்துல வந்து அதை கவ்வி பிடிச்சபடியே தற்கொலை செய்யற அளவு கூட ஓநாய்கள் போகும்ன்ற மாதிரி இந்த இதுல வந்து தெளிவா சொல்லியிருக்கு. அதை விட ஓநாய் வந்து ஒரு ஒரு வெவ்வேறு குழுக்களாக இருந்தாலும் ஒரு தலைவனுக்குள்ள ஒரு கட்டத்தில் அதில் சிக்னலால ஒன்று படுறதையும், தலைவன் சொல்ல கேட்கிறதையும், தாக்குதல் சாதகமா இருந்தா மட்டும் தாக்குறதையும், தாக்குதல் சாதகமா தங்களுக்கு இல்லாட்டி அதை விலத்தி போறதையும், வேறொரு இடத்துல ஊழையிடுற மாதிரி சத்தம் காட்டி டைவர்ட் பண்ணி போட்டு இன்னொரு இடத்துல ஆட்டு மந்தையை தாக்குறது, அதாவது டைவர்ட் பண்ணி தாக்குறதையும், இப்ப நாங்கள் சண்டையில சொல்லுவோம் பொக்ஸ் அடிச்சு தாக்குறதுன்றது, இந்த முறைகள் எல்லாம் வந்து ஓநாயிட்ட இருந்துதான் நாங்கள் இந்த போர் தந்திரங்களை கற்றுக்கொள்றோம்ன்றது உண்மையிலேயே பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்தது. அதை விட இந்த ஜென் என்ற கேரக்டர் வந்து இந்த ஓநாய்களோட ஒரு ரசிகனா மாறி ஒரு ஓநாய் குட்டியை எடுத்து வளர்ப்பார். அந்த குட்டியை வளர்க்கறதுல அந்த சமூகம் வந்து ஓநாய்கள் தங்களை ஆடுகளை சாப்பிட்றதால ஓநாய் குட்டியை எதிரியா பார்க்குற நேரத்துல, அதே நேரத்துல ஓநாயை வந்து அவையில் ஒரு குல சின்னமா தெய்வமா நினைக்கிறதால இவர் வளர்க்கிறத அவையில் விரும்ப மாட்டினோம் என்ற அந்த சூழல்ல எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்கிறார்ன்றது. அதாவது ஓநாய் குட்டிக்கு நாய்ப்பால் கொடுத்து நாய் இருக்கிற அதே சூழல்ல எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாருன்றது. கடைசியா ஒரு பல்லை இவர் புடுங்க வேண்டிய ஓநாய்க்குட்டின பற்களை புடுங்கினா பிறகு அந்த ஓநாய்க்குட்டின சைக்காலஜி எப்படி இருக்கும்ன்ற, அதாவது ஒரு பெருவிரலை இழந்த அம்பையிறவன் மாதிரி பல்லை இழந்த ஓநாய் எவ்வளவு கஷ்டப்படும்ன்றது மாதிரியான ஒரு உணர்வுபூர்வமான மெசேஜ்களும் இந்த புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கும். இதை விட அந்த மக்களின் அந்த ஒலோன் பிளாக்ல வாழ்ற மேய்ச்சல் மக்களின் பழங்கால சுவாரஸ்யமான வாழ்க்கையும், அதே காலப்பகுதியில வந்து மாவோ வந்து கல்ச்சரல் ரிவல்யூஷன் என்று சொல்லி ஒரு புரட்சி, அதாவது நவீனப்படுத்துதல் என்ற போர்வையில புல்நிலத்தை விவசாயத்துறையாக்குறன்னு சொல்லி அங்க போய் இந்த குலச்சின்னமான ஓநாய்களை துப்பாக்கிகளால் அளவு கணக்கு இல்லாம கொண்டு குவிச்சு அதுக்கு பிறகு வந்து ஓநாய்கள் அழிஞ்சதால அந்த புல் நிலமே இல்லாம போய் அது மண் தரையாகி பாலைவனமாகி அங்கே இருந்து மணல் புயல் கிளம்பி பீஜிங் என்ற நகரையே மூடுற மாதிரியும் சூரியனையே மூடுற மாதிரியும் இந்த கதை முடிஞ்சிருந்தாலும் இதுல நிறைய நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து குறிப்பா ஓநாய்களின் தன்மான தன்மையும் தன்மானத்துக்காக வேண்டிய உயிரை விடுற அதுல தியாகத்தையும் அதுல படை கட்டமைப்பு, யுத்த திறன், அதுல ஈவன் அதுல புலனாய்வு திறன் போன்றவற்றை வந்து நாங்கள் இதுல வாசிக்கல இந்த புத்தகத்தை எழுதினவர் எவ்வளவு ஆய்வு செஞ்சு எவ்வளவு எழுதியிருக்கிறார்ன்றது மிக சுவாரஸ்யமா இருக்கும். பில்ஜி சொல்ற கதைகளும் ஜென்னுக்கும் அவருக்கு நடக்கிற உரையாடல்கள் போன்ற நிறைய விஷயங்கள் சுவாரஸ்யமா இருக்கும். அந்த அழகான காட்சிகள், அன்னப்பறவைகள், குளங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கும். இதில் கடைசியா ஒரு வசனத்துல சொன்னால், நாங்கள் ஒரு சர்க்கஸ் நடக்கிற ஒரு இடத்துல வந்து நாங்கள் நாய்களை பார்த்திருப்போம், சிங்கத்தை பார்த்திருப்போம், புலியை பார்த்திருப்போம், யானையை பார்த்திருக்கிறோம், ஒவ்வொரு விலங்கை பார்த்திருந்தாலும் ஒரு சர்க்கஸ் நிகழ்வுல கூட நாங்க ஓநாயை பார்க்க இயலாது. ஏனென்றா ஓநாயை நாங்கள் மனிதர்களால் எந்த குணத்தையும் மாற்ற இயலாது, அதை பழக்கம் இயலாது. அது கடைசி மட்டும் தன் தன்மானத்துக்காக வேண்டி தன் பரம்பரை இயல்புக்காண்டி உயிரையே விடும் ஒழிய தான் மாறாதுன்றது தான் இந்த புத்தகத்திலேருந்து நான் பெற்றுக்கொண்ட மெசேஜாக இருக்கு. இந்த புத்தகம் மிக சுவாரஸ்யமான புத்தகம். சந்தர்ப்பம் கிடைக்கிறார்கள், தயவு செய்து வாசிங்க. ஓநாய் குலச்சின்னம். நன்றி.